வணக்கம். உலர் திராட்சை உலர் திராட்சை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். உலர் திராட்சையில் அப்படி என்னென்ன சத்துக்கள் உள்ளன? உலர் திராட்சையில் விட்டமின் பி உள்ளது, விட்டமின் சி உள்ளது, கால்சியம் சத்து அதிகம் உள்ளது, பொட்டாசியம் உள்ளது, நார்ச்சத்து உள்ளது, ஃபோலிக் ஆசிட் உள்ளது, கரோட்டினால் உள்ளது. இன்னும் பல சத்துக்கள் இதில் பொதிந்துள்ளன. பொதுவாக நாம் வீட்டில் பாயாசம் காய்ச்சும் பொழுது அதில் சிறிது உலர் திராட்சையை போட்டு பாயாசத்தில் சேர்த்து வைத்து விடுவோம். குழந்தைகள் அந்த பாயாசம் காய்ச்சும் முன் வீட்டில் அம்மா அதை எடுத்து தட்டில் வைக்கும் பொழுது அதில் ஒன்று இரண்டு என்று எடுத்து சாப்பிடுவார்கள். குழந்தைகள் மட்டுமல்ல, வீட்டில் உள்ள பெரியவர்கள் கூட பார்த்தவுடன் எடுத்து சாப்பிட தோன்றும் ஒரு பழம்தான் உலர் திராட்சை. ஆனால் உலர் திராட்சையில் மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளன. ஒருவர் தொடர்ந்து உலர் திராட்சை சாப்பிட்டு வந்தால் அவருக்கு என்னென்ன நன்மைகள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் சற்று விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இதுவரை Sivamani Movies சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு நாங்கள் போடுகின்ற புதிய வீடியோ பதிவு உடனுக்குடன் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் ஏற்கனவே செய்துள்ள நண்பர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலர் திராட்சையால் யார் யாருக்கு என்னென்ன பயன்? ஒரு பெண், அதுவும் கர்ப்பிணி பெண், தொடர்ந்து உலர் திராட்சை சாப்பிட்டு வந்தால் அவளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைப்பதோடு வயிற்றில் வளரும் குழந்தைக்கு குறிப்பாக கால்சியம் சத்து அதிகம் சென்று சேரும். எனவே குழந்தை வலுவோடு ஆரோக்கியத்தோடு பிறப்பார். அந்த கர்ப்பிணி பெண் தொடர்ந்து பாலில் அந்த உலர் திராட்சையை கலந்து காய்ச்சி பாலோடு உலர் திராட்சையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால், இவை காலை மாலை என்று இரண்டு நேரமும் சாப்பிட்டு வர வேண்டும். அப்படி சாப்பிட்டு வந்தால் அவளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும். அடுத்து குழந்தை பிறந்து குழந்தை வளர ஆரம்பிக்கிறது. ஒரு வயதை கடக்கும் பொழுது அவளுக்கு மறுசாதம் என்று ஊட்ட ஆரம்பிப்போம். குழந்தையோடு பால் கொடுக்கும் பொழுது அந்த பாலில் இரண்டு உலர் திராட்சையை வெட்டி நன்றாக காய்ச்சி தினசரி கொடுத்து வந்தால் அந்த குழந்தை வலுப்பெறும். குழந்தை வளர ஆரம்பிக்கிறது. பள்ளி செல்லும் பருவம் என்று எடுத்துக்கொள்வோம். பள்ளிக்கு செல்லும் முன் காலையில் இரண்டு உலர் திராட்சை, மாலை வீடு வந்ததும் இரண்டு உலர் திராட்சை கொடுத்து சாப்பிடச் சொன்னால் அந்த குழந்தை புத்துணர்வோடு இருக்கும். பள்ளி பாடங்களை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளும். ஆம், மூளைக்கு உலர் திராட்சையில் ஏற்படக்கூடிய நன்மை அதிகம்.
எனவே அவன் பாடத்தை நன்றாக கவனிப்பான். சில குழந்தைகள் விளையாட்டு குழந்தைகளாக இருக்கும். ஆம், விளையாட்டில் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள். அங்கும் எங்கும் ஓடிக்கொண்டு உடல் மிகுந்த களைப்போடு இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் உலர் திராட்சையை ஒரு நான்கு ஐந்தை கையில் கொடுத்து சாப்பிடச் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இரவு படுக்கும் பொழுது பாலில் கலந்து காய்ச்சி அதை கொடுத்து அந்த பாலோடு அந்த உலர் திராட்சையும் சாப்பிடச் சொல்ல வேண்டும். அவர்கள் உடல் சுறுசுறுப்படையும், நன்றாக தூக்கம் வரும். குழந்தை பெரியவனாகிறான். அது ஆணோ பெண்ணாக இருக்கலாம். பதிமூன்று வயதை கடக்கும் பொழுது பருவம் எய்தும் பருவம் வருகிறது. அப்பொழுது அவளுக்கு அந்த குழந்தைக்கு தேவையான கால்சியம் சத்து அதிகம் அதில் இருப்பதால் உடல் எடை கூடும், எலும்பு உறுதி பெறும், முகம் பொலிவோடு காணப்படுவார்கள். பெண் குழந்தைகளாக இருந்தால் முதல் முறையாக பூ பெய்தும் பொழுது வரக்கின்ற இரத்தப்போக்கை அவர்கள் தாங்கிக் கொள்ளுகின்ற உடல் வலிமை கிடைக்கும். அதனால் தான் அந்த காலத்தில் பெண் பூ பெய்தவுடன் தாய்மாமன் சீரென்று வரும் பொழுது அதில் நிறைய பழங்கள் வரும். அதில் குறிப்பாக உலர் திராட்சையும் இருக்கும். நம் முன்னோர்கள் அனைவரும் புத்திசாலிகள். ஒரு பொருளை ஒருவருக்கு கொடுக்கிறோம் என்றால் அதில் என்னென்ன சத்து உள்ளது, எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் நாம் காலப்போக்கில் நவீன காலத்தில் நாகரிகம் என்ற பெயரில் அவற்றை சிறிது குறைத்து விட்டோம் அல்லது மறந்து விட்டோம். மீண்டும் அதை ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டத்தில் உள்ளோம். ஒரு பெண் அல்லது ஆணோ திருமண வயதுக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் தினசரி உலர் திராட்சையை இரவிலும் காலையிலும் சாப்பிட்டு வந்தால் உடல் வலுப்பெறும். திருமணமானவுடன் உலர் திராட்சையை கணவன் மனைவி இருவரும் தொடர்ந்து உட்கொண்டால் அவர்களுடைய தாம்பத்தியம் சிறக்கும். அழகான குழந்தை பிறக்கும். குழந்தை பெற்ற பிறகு குழந்தை வளர வளர தாய் தகப்பன் இருவரும் அந்த குழந்தைக்காக ஓட ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கும் அது தேவை. எனவே தினசரி உணவில் உலர் திராட்சையை சேர்த்து கொள்வது மிக நன்று. பொதுவாக ஒரு பழக்க வழக்கம் சொல்லுவார்கள், வைத்தியனுக்கு கொடுக்கும் காசை வாணிபனுக்கு கொடு என்று. ஆம், நாம் நோய் வந்து டாக்டரிடம் சென்று செலவழிக்கும் பணத்தை அதற்கு முன்பே தேவையான இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வாங்கி தினசரி உட்கொண்டு விட்டால் டாக்டரிடம் செல்லுகின்ற வழக்கமே ஏற்படாமல் போய்விடும். உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம். குழந்தை பிறந்து வளர்ந்து ஒரு நாற்பது வயதே ஆகிறது. பெண்களாக இருந்தால் மெனோபாஸ் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு வயிற்று உபாதை ஏற்படும், கால்வலி ஏற்படும். அந்த நேரத்தில் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அதிலிருந்து அவர்கள் விரைவில் விடைபெறுவார்கள். ஐம்பதை கடந்து அறுபதை தொடும் பொழுது பாட்டியாய் விடுவார்கள். அப்பொழுது சிறு குழந்தைகளோடு போட்டி போட்டு ஓடத் தேர்ந்தோம். அப்பொழுதும் அவர்களுக்கு இது தேவைப்படும். எனவே சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் இந்த உலர் திராட்சை தேவைப்படுகிறது. சரி, இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் உள்ளது என்று ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் நோய் தீர்க்கும். ஏன்னா இது விட்டமின் ஏ அதிகம் உள்ளதால் கண்ணாடி போட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. கண்ணாடி போட்டவர்களுக்கு அதனுடைய பார்வை கூடாமல் இருக்கும். அடுத்து அவர்களுக்கு உணவு ஜீரண சக்தி சீக்கிரம் சரியாகும். இதயம் இதய துடிப்பு சீராக இருக்கும். தொடர்ந்து உலர் திராட்சை சாப்பிட்டு வருபவர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படாமல் தடுக்கும். வயிற்று வலி வராமல் தடுக்கும். சிறுநீர் குழாயில் தொற்று நோய் என்று சொல்வார்களே, சிறுநீர் தொற்று நோய், அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் உலர் திராட்சைக்கு உள்ளது. பொதுவாக மலச்சிக்கல் உள்ளவர்கள் உலர் திராட்சையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் காணாமல் போய்விடும். சிலருக்கு அல்சர் உண்டு. குடல் பகுதியின் உட்புறத்தில் ஏற்படக்கூடிய புண். உலர் திராட்சையை தொடர்ந்து ஒரு பத்து பழத்தை தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் கொதிக்க வைத்து அது கஷாயம் போல் சாப்பிட்டு வந்தால் அல்சர் இல்லாமல் போய்விடும். அல்சர் ஏற்பட இரண்டு காரணம்: சரியான நேரத்தில் உணவு சாப்பிடாமல் போவது. முதலில் நாம் உணவு பழக்க வழக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உணவை சாப்பிட வேண்டும். இப்படி உலர் திராட்சையால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இன்னும் பல. நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற பழங்களை பார்க்கும் பொழுது உலர் திராட்சையை பற்றியும் இன்றும் சற்று விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.